தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் நெல்லை மாவட்டம் பேட்டை கிளையின் சார்பாக பக்ரீத் சிறப்பு தொழுகை ரகுமான் பேட்டை மஸ்ஜிது ரஹீம் பள்ளிவாசல் அருகில் உள்ள திடலில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பேச்சாளர் ஹக் முகைதீன் கலந்து கொண்டு பெருநாள் உரையாற்றினார். பெருநாள் உரை முடிந்த பிறகு பெரும்பாலான மக்கள் இருக்கரம் ஏந்தி பிரார்த்தித்தனர். ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். மக்கள் கலைந்து சென்ற பிறகு திடலில் அழகிய முறையில் ஜமாத்தின் தன்னார்வலர்களால் சுத்தம் செய்யப்பட்டது.
ஒரு படி மேலே போய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஹஜ் என்ற கடமையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்களே, அங்கே செய்யக்கூடிய எல்லா விதமான இபாதத்துகளுக்கும் எல்லா விதமான வணக்க வழிபாடுகளுக்கும் சொந்தக்காரர்கள் யார் என்று சொன்னால் இப்ராஹிம். என்னை பொறுமையாக காண்பீர் தந்தையை என்று சொல்கிறார்கள். ஒரு தந்தை மகனுக்கிடையிலே ஒரு அழகான ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளையை எப்படி வளர்த்து வாலிபமாக்கி வார்த்தெடுத்திருப்பார்கள். நாம் நம்மளுடைய பிள்ளையை எப்படி கஷ்டப்பட்டு அவர்களை வளர்த்து வாலிபமாக ஆக்கிறோமோ, அதே போன்றுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்த்து வாலிபமாக்கி வேலைக்கு செல்லக்கூடிய பருவம் என்று திருமறை குர்ஆன் சொல்கிறார். அப்படி வேலைக்கு செல்லக்கூடிய பருவம் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை எப்படி மார்க்க பிடிப்போடு மார்க்க பற்றோடு வளர்த்தெடுத்திருப்பார்கள். உடனே எல்லாம் போய் ஒரு மகனிடத்தில் தந்தை உடனே ஒரு விஷயத்தை சொல்லி அவனை சம்மதிக்க வைக்க முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து வஹி செய்தி வந்தது. அந்த வஹியை மக்களுக்கும் சொன்னார்கள், அவருடைய குடும்பத்திற்கும் எடுத்து வைத்தார்கள். இதுதான் இஸ்லாம் என்று அவர்களுக்கு அழகான முறையில எடுத்து வைத்தனுடைய விளைவு, அந்த ஒப்பந்தத்திற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டுப்பட்டார். இந்த தியாக திருநாளிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உலகம் முழுவதும் மூமின்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே ஏராளமாக சிலாகித்து சுட்டிக்காட்டுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான நபிமார்களை இறக்கி அருள் புரிந்துள்ளான். அதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டும் ஒரு படி மேலே போய் இவர் என்னுடைய ஹலீல், இப்ராஹிம் அவர்கள் என்னுடைய உற்ற தோழர் நண்பர் என்று இறைவன் சிலாகித்து சுட்டி காட்டுகிறான். காரணம் என்னவென்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான சோதனைகளை இறைவன் கொடுத்தான். எல்லா சோதனைகளையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி கண்டார்கள். இன்னொரு பதவியும் நாளை மறுமையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பான். என்ன பதவி என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில அமர்ந்திருக்கிறார்கள். அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய அந்த தருணத்திலே ஒரு நபி தோழர் வராங்க. ஹாக்க கைருல் பரியா, மனிதர்களிலேயே சிறந்தவரே, நீங்கள் தான் இந்த உம்மத்திலே சிறந்த மனிதர் என்று சொல்கிறார். அப்ப இந்த வார்த்தை என்பது ஒரு சரியான வார்த்தை தான்.